ரமலான் மாதமே உன் மீது சலாம் உண்டாவதாக. ரஹமத்துடைய மாதமே உன் மீது சலாம் உண்டாவதாக. பிழை பொறுக்கக்கூடிய மாதமே உன் மீது சலாம் உண்டாவதாக. அதிகமான அமல்களை தந்த மாதமே உன் மீது சலாம் உண்டாவதாக. நம்மை ஸ்ரீதேவிகளாக நல்லடியார்களாக வாழ வைத்த மாதமே உன் மீது சலாம் உண்டாவதாக. எல்லா பள்ளி வாயில்களையும் இரவு நேரங்களில் ஒளிமயமாக்கிய மாதமே உன் மீது சலாம் உண்டாவதாக. படைத்த ரப்பாகிய அல்லாவுக்காக வேண்டி பசித்திருந்து விழித்திருந்து அல்லாவை நெருங்கக்கூடிய பாக்கியத்தை தந்த மாதமே உன் மீது சலாம் உண்டாவதாக. தராவி தொழுகையை தொழு தொழுவ கொண்டு வந்த மாதமே உன் மீது சலாம் உண்டாவதாக. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை தந்த மாதமே உன் மீது சலாம் உண்டாவதாக. நரக விடுதலையை தந்த மாதமே உன் மீது சலாம் உண்டாவதாக. நம் அனைவர்களையும் சுவர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்துகளில் வாழ வைக்கும் மாதமே உன் மீது சலாம் உண்டாவதாக.